ஆதர்ச நாயகனா அவர் இருக்காரு. அவர் நிறைய பேர் ஃபாலோ பண்ண நடிகர் விஜய் அரசியலுக்கு வராரு. அந்த அரசியல் என்ட்ரி நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் வந்து பொதுமக்கள், இளைஞர்கள் மத்தியில் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு ஆதர்ச நாயகனா அவர் இருக்காரு. அவர் நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. அவர் அப்படியே சினிமாலேயே இருந்து ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு வளர்றது பெட்டர்னு நினைக்கிறீங்களா? இல்ல இவ்வளவு ரசிகர்கள் அவர் நம்பி இருக்காங்க, அவர் வந்து சினிமாக்கள் இருந்து இங்க அரசியலுக்கு வந்து ஏதாவது நல்லது பண்ணணும், அதுதான் கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சார், அரசியல் வர்றது யார் வேணாலும் வரலாம். That is a social work. அரசியலில் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக அரசியல் வர்றதில்லை. பெரும்பாலும் சோசியல் ஒர்க்கு, சர்வீஸ் பண்ணுறேன் மக்களுக்கு, சர்வெண்ட். அரசியலுங்கிறது ஒரு சர்வீஸ்ன்றது பப்ளிக் சர்வெண்ட் தான். அது பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், ஒரே ஒரு ஆதார் கார்டு தான். அதனால் விஜய் வந்துட்டா சர்வீஸ் பண்ணக்கூடாது, அஜித் சர்வீஸ் பண்ணக்கூடாது, அப்படி வரக்கூடாது, அப்படியெல்லாம் கிடையாது. அது அவங்களுடைய பர்சனல் இன்வால்மெண்ட்டு. அவங்க மனசில் வரணும், நான் பொலிட்டீஷியன் போய் சர்வீஸாக பண்ணுவேன். அதனால் பதவிங்கிறது ரொம்ப டேஞ்சரான பதவி தான். சிஎம் பதவி, பிஎம் பதவி, அது என் மென்டாலிட்டி வரணும். விஜயை பொறுத்தவரையிலையும் அவர் தான் டிசைட் பண்ணணும். அவருக்கு சினிமா போதும், நான் இனிமேல் சர்வீஸ் பண்ணுறேன்னா தாராளமாக வரலாம். யார் வந்தாலும் மக்கள் ஏற்றுக்குவாங்க.
இல்ல, விஜயோட கேரக்டருக்கு அவர் வந்தா மக்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாரும் நல்லது பண்ணுவாங்க சார். பண்ணுறதும் பண்ணாதான் அவங்களுடைய ஆட்டிடியூடை பொறுத்து இருக்கு. விஜய் பண்ணுவார், அஜித் பண்ணுவார், இவர் பண்ணுவார் அப்படிலாம் கிடையாது. மாறிக்குவாங்க அந்த ட்ரெண்டுக்கு. அது அவருடைய பர்சனல் டிசிஷன்.
நடிகர் விஜய் வந்து சமீப காலமா மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் நலத்திட்ட உதவி செய்யறாரு. 10வது 12வது பசங்க நல்ல மார்க் இதுக்கு முன்னாடி பண்ணல, இப்ப பண்றதுக்கு காரணம் அவர் அரசியல்.
சார், எல்லாரும் செய்வாங்க சார் பப்ளிக்கில். அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அவர்கிட்ட பணம் இருக்குது, மனம் இருக்குது. பணம் இருந்தால், மனம் இருந்தால் சர்வீஸ் பண்ணுறது யார் வேணாலும் பண்ணலாம்.
விஜய்க்கு நல்ல மனசு இருக்கு.
அப்புறம் மனசு இருக்கிறதுனால ஒர்க் பண்ணுறாரு. பப்ளிக் முன்னாடி நீங்கள் இவ்வளோ ஏஜில் இவ்வளோ டான்ஸ் ஆடுறாரு யூத் மாதிரி. பப்ளிக்கு தானே. சினிமாவில் உள்ள ஒரு ஒரு செலிப்ரிட்டியும் சேக்ரிஃபை பண்ணுறாங்க நிறைய விஷயங்கள். அது வந்து சேக்ரிஃபை பண்ணுறது, சேக்ரிஃபை பண்ணால் தான் சினிமா. இப்போ நீங்கள் கூப்பிடுறீங்க, பேட்டி கொடுக்குறீங்க, எல்லாரும் மாதிரி நான் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு போக முடியாது. மீடியானா கொஞ்சம் அதுக்கு ரெஸ்பான்ஸு. அவருக்கு சர்வீஸ் பண்ணுற மென்டாலிட்டி அவர் கையில் முடிவு எடுக்கணும். விஜய் பண்ணால் நல்லா பண்ணுவார் சார். யார் ஒருத்தர் மக்களை நினைக்கிறாங்களோ, நேசிக்கிறாங்களோ, தான் பெத்த பிள்ளை மாதிரி நினைக்கிறாங்களோ, அவங்க தான் பொலிட்டிஷியன் வந்து ரைட் பொலிட்டிஷியன். மக்களுக்கு சேவை செய்யணும், மனசார செய்யணும். அந்த செல்ஃபிஷ் இல்லாமல் செய்கிறது தான் பொலிட்டிக்ஸ்.
செய்திகளை உடனுக்குடன்.